இளைஞர்களின் விளையாட்டுத் திறனை மேம்படுத்துவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டம் ஊராட்சிப் பகுதிகளுக்கு முறையாக சென்றடையவில்லை. ஒன்றிய குழு கூட்டத்தில் துணைத் தலைவர் புகார். பல்லடம் ஊராட்சி ஒன்றிய குழு சாதாரண கூட்டம் நேற்று ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய தலைவர் தேன்மொழி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் துணைத் தலைவர் பாலசுப்பிரமணியம் பேசும்போது, கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கிராமப்புற இளைஞர்களின் விளையாட்டு திறனை மேம்படுத்தும் வகையில் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின்படி கிராம ஊராட்சிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் அடங்கிய தொகுப்புகள் வழங்கப்பட்டது. ஆனால் பல ஊராட்சிகளில் விளையாட்டு உபகரணங்கள் இன்னும் விநியோகிக்கப்படாமல் உள்ளது எனவும், ஊராட்சி அலுவலகத்திலேயே கிடப்பில் போடப்பட்டுள்ளதால் உடனடியாக உபகரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தெரிவித்தார். மேலும் கலைஞருக்கு 100 ரூபாய் நாணயம் வெளியிட்ட தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் கரைப்புதூர் ஊராட்சி உப்பிலிபாளையம் சாலை அளவீடு செய்யாமல் காலம் தாழ்த்தி வரும் வருவாய்த்துறையை கண்டித்தும், இச்சிப்பட்டி பகுதியில் குடிநீர் பிரச்சினை, மீனாம்பாறை பகுதியில் கழிவுநீர் கால்வாய் பிரச்சினை குறித்தும் கூட்டத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டது. பல்லடம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ISO தர சான்றிதழ் பெற்ற கோடங்கிபாளையம் மற்றும் புளியம்பட்டி ஊராட்சி நிர்வாகத்திற்கு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. பல்லடம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு ISO சான்றிதழ் வாங்க முயற்சி எடுப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
மழைநீர் வெளியில் செல்ல வழியின்றி வீடுகளில் தேங்கி நிற்கின்றது. ஆக்கிரமிப்பை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டி பரிந்துரை செய்ய வேண்டும் எனமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கரைப்புதூர் ஊராட்சி ஐயம்பாளையம் நத்தம் பகுதியில் சாக்கடை கால்வாய் செல்ல வழியின்றி கழிவுநீர் தேங்கி நின்று பொதுமக்களுக்கு இடையூறாகவும் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் இருப்பதால் அதனை உடனடியாக சரி செய்ய கொடுக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். கரைப்புதூர் ஊராட்சி அல்லார்புரம் பகுதியில் அருந்ததியர் மக்களுக்கு வழங்கப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டாவின் வீட்டின் மேல் மற்றும் அருகாமையில் உயர்மின் கம்பங்கள் தாழ்வாக செல்வதால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் வாழுகின்றார்கள். சுமார் 3 வீடுகள் மின் இணைப்பு இல்லாத காரணத்தால் மின்சாரம் இல்லாமல் இருளில் வாழக்கூடிய அவல நிலை இருக்கின்றது. அதனை நடவடிக்கை எடுக்க உயர்மின் கம்பங்களை நீக்குவதற்கு தீர்மானம் நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எனக்கு சார், அதாவது பிபி சார் வந்து இந்த உயர்மின் கம்பம் வந்து 2009ஆம் ஆண்டு பட்டா கொடுத்ததுங்க, இலவச வீட்டுமனை பட்டா. கம்பம் ஒரு நாளைக்கு ஒரு 3 வீடு வந்து வீட்டில் ஒட்டியே போகுது, ஒரு 5 வீட்டுங்க. ஒரு 3 வீட்டுக்கு இப்போ இபி வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கம்பை அகற்ற கொடுத்து எஸ்டிமேட் போட்டால் 3.5 லட்சம் ரூபா வருதுங்க. ஊராட்சி நிர்வாகத்திலேருந்து எடுக்கிறதுக்கு நாம்ஸ் இருக்குது. பொதுநிதியிலேருந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்புன்னா பொதுநிதியிலேருந்து எடுத்து கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா வருவாய்த்துறை தான் இதுக்கு பட்டா வழங்குது. வருவாய்த்துறைக்கு பரிந்துரை செய்து கொடுக்கணுங்க. அதே போல முத்தமிழறிஞர் தமிழினத்தினுடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு நாணயம் வெளியிட்ட ஒன்றிய அரசாங்கத்திற்கும் அதனை சீரோடு அந்த நிகழ்ச்சியை நடத்திய தமிழக முதல்வருக்கும் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் அவர்கள் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றிக் கொடுக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தபடியாக தமிழ்நாட்டினுடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களால் கிராமப்புறத்தில் இருக்கும் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் விளையாட்டுத்துறையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும், தன்னை ஊக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கோடு இந்திய வரலாற்றில் எங்கும் இல்லாத அளவிற்கு ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கும் ஒவ்வொரு கிராம ஊராட்சிகளுக்கும் விளையாட்டு உபகரண பொருட்களை தமிழக அரசு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார். அந்த நிகழ்ச்சியை தமிழகத்திலே முதல் முதலாக திருப்பூரிலே வந்து மரியாதைக்குரிய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்கினார். அதற்கும் விளையாட்டுத்துறை சட்டத்திட்டம் கொடுத்து கிராம ஊராட்சிகள் மூலமாக அதை ஒரு புத்தகங்கள் மெயின்டைன் பண்ணி மினிட் மெயின்டைன் பண்ணி வழங்கணும். ஆனா இன்னைக்கு 1.5 மாசத்துக்கு மேலாச்சு, பெரும்பாலான ஊராட்சிகளிலே ஊராட்சி மன்ற நிர்வாகம் அதை செயல்படுத்தப்படவில்லை. அதனை கிராம ஊராட்சி நிர்வாகத்தோடு ஆய்வு செய்து உடனடியாக கீழிருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு சென்றடைய வேண்டும். இல்லை என்ற நடவடிக்கை எடுக்காத ஊராட்சிகள் மீது உரிய சட்ட ரீதியான அலுவலக ரீதியான நோட்டீஸ் வழங்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். பெரும்பாலான ஊராட்சிகள்ல அதை மெயின்டைன் பண்ணவே இல்லை, பைலாவே கொடுத்துருக்காங்க. ஒரு ஊராட்சியில அதை எப்படி பயன்படுத்தணும், எதை யாருக்கு கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். நம்ம ஊராட்சி ஒன்றியத்துக்கு அலுவலகத்துக்கு வந்த 7 நாட்களுக்குள்ள அந்தந்த கிராம ஊராட்சிகளை நம்ம கொண்டு போய் கொடுத்துட்டோம். ஆனா கிராம ஊராட்சிகள் பெரும்பாலான ஊராட்சிகள் ஒன்றும் வழங்கல, அதை வந்து முடக்கி வச்சிருக்கிறாங்க. அது சில ஊராட்சிகள்ல காரணங்களுக்காக முடக்கி அந்த வேண்டாம், சட்டத்திட்டப்படி இது கொடுக்கறதுக்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒன்றிய குழு தலைவர் அவர்களும் அதை மேற்பார்வையிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல கடந்த நமது கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகள் ஆச்சு. கடந்த ஆண்டு ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சாலைகளை நெடுஞ்சாலைகளுக்கு மாற்றிய சாலைகள் கிட்டத்தட்ட ஒரு 4.5 கோடி ரூபாய்க்கு நெடுஞ்சாலைத்துறையின் மூலம் நமது ஊராட்சி ஒன்றியத்திலே சாலைகள் மேம்பாட்டு பணிகள் நடைபெற இருக்கின்றது என்ற சிறப்பான தகவலையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த அரசாங்கம் திராவிட மாடல் அரசாங்கம் அமைஞ்சவுடன் முதல்வர் சாலை மேம்பாட்டு திட்டத்தில் திருப்பூர் மாவட்டத்திலேயே அதிக அளவிற்கு காங்கி ஊராட்சி ஒன்றியத்திற்கும் பல்லட ஊராட்சி ஒன்றியத்திற்கும் சுமார் 8 கோடி ரூபாய் மதிப்பிலான சாலை பணிகள் வந்திருப்பது என்பதையும் இந்த பெருமையோடு திராவிட மாடல் ஆட்சியில் வந்திருக்கின்றது என்பதையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக தங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த டிரைனேஜ் என்ன பண்ணலாங்க? ஐயம்பாளையம்.